எழும் தமிழ் ஈழம் மாநாடு நடந்தபோதும் சரி, டிசம்பர் 26 தமிழீழ அங்கீகார மாநாடு நடந்தபோதும் சரி, காவல்துறை அதை தடுப்பதற்கு எவ்வளவோ முயற்சித்தது. சில பேர் சட்டமன்றத்திலேயே குறைத்து பார்த்தார்கள், குறைத்தார்கள். உங்களுக்கு புரியவில்லை போலும். சட்டமன்றத்தில் சில பேர் குறைத்தார்கள். அதையெல்லாம் தாண்டி முதல்வர் அவர்களை நான் சந்தித்து சொன்னேன், தமிழீழத்தை அங்கீகரிக்க சொல்லித்தான் இந்த மாநாடு நடத்துகிறோம், இது தவறா ஐயா சொல்லுங்கள் என்று நான் கேட்டேன். நாங்களே அதை ஆதரிக்கக்கூடியவர்கள் தானே, மாநாட்டை நடத்துங்கள் என்று அவர்தான் நமக்கு அன்பாய் கட்டளையிட்டார், அனுமதித்தார். எழும் தமிழீழம் மாநாடு எங்கு திரும்பினாலும் தமிழீழ தேசிய தலைவரின் திருவுருவப் படங்கள் தமிழகமெங்கிலும் சுவர் விளம்பரங்களில் அவர் சிரிக்கிறார். இதை பார்த்து சிலரால் சிரிக்க முடியவில்லை. அதை அழிக்க துடித்தார்கள், அழித்தார்கள். மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு போன பிறகு அந்த மாநாடு இடையூறு இல்லாமல் நடந்தது. இந்த ஆவணப்படத்தை வெளியிடுவதிலும் கூட அப்படி ஒரு உரசல் ஏற்பட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு போய் இதில் என்னையா இருக்கிறது என்று அவர் கேட்ட பிறகு இங்கே அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் முதல்வர் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி எங்கே அமைதியாக நடக்காமல் போய்விடுமோ என்கிற ஒரு பதற்றம் எனக்குள் இருந்தது. தோழர் ரவிக்குமார் அவர்களிடத்திலே நான் வருத்தப்பட்டு பேசினேன். அதையெல்லாம் தாண்டி இந்த மாவீரர் நாள் ஆவணப்பட வெளியீட்டு நிகழ்வு வெற்றிகரமாகவும் அமைதியாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகள் களப்பலியான அனைத்து மாவீரர்களையும் சேர்த்து போற்றுகிற நாளாக, அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துகிற நாளாக இந்த ஒற்றை நாளை தெரிவு செய்து அறிவித்திருக்கிறார்கள்.
தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் முதல் மாவீரர் நாள் நிகழ்ச்சியை நடத்துகிற போது இதனை ஏன் அறிவிக்கிறேன் என்ற விளக்கத்தை சொன்னார். போராளிகளிலும் ஒரு சமத்துவம் தேவை என்று சொல்லுகிறார். போராளிகளிலே சில பேர் படை தளபதிகளாக இருப்பார்கள், படை தலைவர்களாக இருப்பார்கள், படை வீரர்களாக இருப்பார்கள், வயதில் மூத்தவர்களாக இருப்பார்கள். ஆகவே அவர்களுக்கு சிறப்போ முக்கியத்துவமோ தருவது, மற்றவர்களுக்கு அப்படி தருவதில்லை என்கிற வேறுபாடு ஏற்பட்டுவிடக் கூடாது. எத்தனை ஆயிரம் பேர் களப்பலி ஆனாலும் அத்தனை பேரும் மாவீரர்கள்தான். எவ்வளவு பெரிய பொறுப்பிலே இருந்தாலும் படை தளபதிகளாக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் சமமானவர்கள்தான் என்பதை உணர்த்துவதற்காக, நடைமுறையிலே காட்டுவதற்காகத்தான் இந்த ஒரு நாளை மாவீரர் நாளாக அறிவிக்கிறோம் என்று தமிழீழ தேசிய தலைவர் பிரகடனம் செய்தார். ஒவ்வொருவரும் வெவ்வேறு நாள்களில் இறந்திருக்கிறார்கள். கிட்டு இறந்த நாள் ஒரு நாள், திலீபன் இறந்த நாள் இன்னொரு நாள், சார்லஸ் ஆண்டனி இறந்த நாள் இன்னொரு நாள். இப்படி படைத்தளபதிகள் வெவ்வேறு நாள்களில் இறந்திருக்கிறார்கள். அதில் எந்த நாளை சிறப்பான நாளாக கொண்டாடுவது? தளபதிகளின் நாளையா, படை வீரர்களின் நாள்களையா, பெண் புலிகள் மாலதி இறந்த நாளையா, அங்கையர்கண்ணி மாண்ட நாளையா? எந்த நாளுக்கு சிறப்பு அளிப்பது? ஆகவே அப்படி பார்க்காமல் அனைத்து மாவீரர்களுக்கும் சிறப்பளிக்கக்கூடிய வகையில் ஒற்றை நாளை அறிவிக்கிறேன் என்று அறிவிக்கப்பட்ட நாள்தான் நவம்பர் 27. இது முதல் களப்பலியான சங்கர் வீரச்சாவடைந்த நாள். அங்கே காயம்பட்டு தமிழகத்தில் வந்து சிகிச்சை பெற்று பலனில்லாமல் இறந்து போன முதல் புலி களப்பலி சங்கர். அவருடைய நினைவு நாள் தான் நவம்பர் 27. தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றபோது 17 அல்லது 18 வயது. சின்னஞ்சிறு வயதிலே தலைமை பொறுப்பை ஏற்கிறார்.
அப்போது புதிய புலிகள் என்றுதான் அதற்கு பெயர். அதன் பிறகுதான் தமிழீழ விடுதலை புலிகள் என்று பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. 30வது வயதில் அவர் உலகமறிந்த ஒரு மாபெரும் படைத்தலைவராக உருப்பெறுகிறார். அந்த காலகட்டம்தான் அவர் இலங்கை அரசால், இந்திய அரசால், இன்னும் உலக அரசுகளால் குறிவைக்கப்படுகிற ஒரு கொரில்லா போராளியாக அடையாளப்படுத்தப்படுகிறார். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் தலைமறைவாக இருந்து விடுதலை இயக்கத்தை முன்னெடுத்துச் சென்ற சூழலில் களப்பலியாகிற ஒவ்வொருவரையும் வரலாற்றிலே பதிவு செய்ய வேண்டும். அவர்களுக்குரிய மதிப்பை, சிறப்பை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதில் கவனமாக இருந்து பதிவு செய்யும்படி ஆணையிட்டார். இராணுவத்திலே எத்தனை பேர் இறந்தார்கள் என்கிற கணக்கை கூட இராணுவத்தால் சொல்ல முடியாது, பதிவுகள் இருக்காது. என் பிள்ளையை காணோம் என்று யாராவது போய் கேட்டால்தான் தேடி பார்த்து இல்லை என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அது கணக்கிலே வராது. ஆனால் தமிழீழ விடுதலை களத்தில் எத்தனை போராளிகள் இறந்தார்கள் என்பது புலிகளின் கணக்கில் ஒன்று கூட குறையாது என்கிற வகையிலே பதிவு செய்யப்பட்டிருந்தது. மாவீரர் துயிலும் இல்லங்கள் உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு கல்லறைகள் வடிவமைக்கப்பட்டு அது புனித பூமியாக பராமரிக்கப்பட்டது. அதை பற்றியெல்லாம் பேசினால் மணிக்கணக்கிலே நேரம் நீளும். அப்படிப்பட்ட போராளிகளின், மாவீரர்களின் தியாகத்தை போற்றுவதற்கான ஒரு நாளாக.